ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். industrial godown warehouse லேண்டு பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு ஒரு அருமையான இடம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வடபெரும்பாக்கம் கொசப்பூரில் ஒரு இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஒரு அட்டகாசமான லேண்டுங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா மூணாயிரரூவா போயிட்டு இருக்க ஏரியாவில் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு ஒரு அருமையான இடம், ஒரு இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஒரு warehouse godown industrial company இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் செட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துருந்துருக்கோம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். இந்த மாதிரி விலையில கிடைக்காது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். நான் உங்கள் Zakir, Royal Lands and Homes. அதே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வடபெரும்பாக்கம் கொசப்பூர் ஜங்ஷனுங்க. இந்த ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு four hundred to three hundred மீட்டரில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல ஒரு கனெக்டிவிட்டி உள்ள ஏரியாவில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. வாங்க வர்ற வழிகள்லாம் போகிற வழிகள்லாம் என்னென்ன அமைஞ்சிருக்குது, குடோன்ஸ்லாம் அமைஞ்சிருக்குங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். மக்களை கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி இருக்குது வியூங்க. தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் அமைஞ்சிருக்குது. ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மீட்டரில் நம்ம மெயின் ரோட் டச் பண்ணிடலாம். மாதாவரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் டு மூணு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க. நம்ம கரெக்டாக இப்போ கொசப்பூரில் இடம் பார்த்துட்ருக்கோம். இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு நூறு அடி ஃப்ரண்டேஜில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கம் ரோடோட இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், நல்ல மழை பெஞ்சிருக்க காலத்தில் கூட இப்போ நல்ல மழை ரிச்சாக வந்து ஒரு மூணு நாலு நாள் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. அப்போ கூட தண்ணி வந்து ஓரளவுக்கு எந்த அளவு வந்து பெரிய எஃபெக்ட் ஆகலை. ஏன்னா இந்த ஏரியாவில் இப்போ ரீசெண்டாக வந்து மழைநீர் வடிகால்லாம் போட்டு ஒரு ஏரியா வந்து ரொம்ப பக்காவாக சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. சவுத் ஃபேஸிங் மற்றும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திசைகளில் ரெண்டு பக்கம் ரோடோடு அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏரியாவோட வியூ பாருங்கள். கம்பெனி குடோன் வேர் ஹவுஸ்க்காக இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு இருபதாயிரம் சதுரடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்குங்க. மெயினாக மாதாவரம் ஒரு மூணு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். நம்ம main road Manjambakkam main road வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க. வடபெரும்பாக்கம் ஜஸ்ட் வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோ ஐநூறு மீட்டரில் நீங்கள் டச் பண்ணிடலாங்க. ஐநூறு மீட்டரில் வடபெரும்பாக்கம் டச் பண்ணிடலாம். சுற்றிலும் சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து குடோன் வேர் ஹவுஸ் நிறைஞ்ச பகுதி, நல்ல பெரிய ரோடு.
விலை இரண்டாயிரத்தி நானூறுரூவாங்க. மொத்தம் வந்து இருபதாயிரம் சதுரடி விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் இன்றைக்கி விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா, ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சாலிடாக போயிட்டுருக்குது. வாங்குற நானூறுரூவா ஐநூறுரூவா லாபத்தில் தான் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறோம். ஏன்னா அவ்வளோ ரீசனான ரேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், C S K real estate. ஒரு அருமையான லொக்கேஷனில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி.